ॐ नमः शिवाय।
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உடலின் உண்மைகள் நிகழ்ச்சி தொடர்கிறது.
வணக்கம். பாரதி அக்குபஞ்சர் மருத்துவ மையம். நமது பாரதி அக்குபஞ்சர் மருத்துவ மையம் நோயின்றி மருந்தின்றி வாழ்வதற்கான வழிமுறைகளை உங்களுக்கு எடுத்து கூறுவதற்காகவே தொடர்ந்து 23 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த விஷயம் நம்மிடம் சிகிச்சை பெற்ற அனைவருக்கும் நன்றாக புரியும். நோய் எப்படி உருவாகிறது, எதனால் உருவாகிறது என்பது தெரியாமல் நாம் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் அந்த முயற்சியில் நாம் தோல்விதான் காண்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு பிரச்சனைக்கு கூட ஏராளமான செலவுகளை செய்ய வேண்டிய நிலை நாட்டில் உருவாகி கொண்டே தான் இருக்கிறது. ஆனால் மிகப்பெரிய நோய்களை கூட ஒரு சாதாரணமான நோயாக உங்களுக்கு காட்டி அந்த நோயை மிக விரைவாக குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதம் வாய்ந்த மருத்துவம் இருக்கிறது என்றால் அது அக்குபஞ்சர் மருத்துவம் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடுகளும் தேவையில்லை. இந்த அக்குபஞ்சர் மருத்துவத்தை நாம் புரிந்து கொண்டால் கட்டாயம் நம் உடலில் நோய் எப்போது எந்த நிலையில் வந்தாலும் அதை உடனே நாம் குணமாக்கிவிட முடியும். அவரவர்களே குணமாக்கிவிட முடியும். ஏனென்றால் நம் உடலில் ஏற்படக்கூடிய எதுவுமே நோய் அல்ல, சக்தி குறைபாடு என்பதை ஆழமாக ஆணித்தரமாக சொல்லக்கூடிய மருத்துவம் அக்குபஞ்சர் மருத்துவம். இந்த சக்தி குறைபாடு எதனால் ஏற்படுகிறது, அதனால் என்ன நோய் பிரதிபலிப்பு தெரிகிறது என்பதை பற்றித்தான் இன்று உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நடக்கக்கூடிய ஒவ்வொரு தாக்கங்களையும் உங்களுக்கு எடுத்து சொல்லி அது எதனால் உருவாகிறது என்பதையும் விளக்கி சொல்ல நாங்கள் காத்திருக்கின்றோம். முதல்ல இன்னைக்கு ஏராளமான நபர்களுக்கு பொடுகு தொல்லை. இந்த பொடுகை சரி பண்ணுறதுக்கு நிறைய மருந்துகள் இருக்கிறது, அந்த சாம்புகள் இருக்கிறது. இவைகளை பயன்படுத்தும் பொழுது பொடுகு சரியாகி விடுகிறது. ஆனால் பெண்களுக்கு வெள்ளைப்பாடு அதிகமாகி விடுகிறது. மேலே இருப்பதை குறைத்தால் கீழே ஒன்று உருவாகிறது. இப்படித்தான் நோய்கள் பரவுவது. நாம் ஒரு நோயை அது கிருமி என்றோ அல்லது வெவ்வேறு வகைகளே இருக்கக்கூடிய நோய்கள் என்றோ எண்ணி அதற்கு மேல்பூச்சி மருந்துகளை பூசும் பொழுது அது இன்னொரு பக்கம் செல்குது. இதுதான் உண்மை. அப்போ பொடுகுக்கு நாம் மேலே தேய்க்கக்கூடிய பொருட்கள் அதை உள்ளே இரத்தத்துக்குள்ளே கலக்க வைத்து வேறு விதமாக பிரதிபலிக்க செய்கிறது. ஆக பொடுகு என்ற நோய்க்கு நாம் சாம்பு இவைகளையெல்லாம் பயன்படுத்துவது தவறு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பொடுகு எதனால் ஏற்படுகிறது என்பதை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்வதற்காக உங்களுக்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்த உள்ளோம். நமது உடம்பில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நோய்களும் எதனால் ஏற்படுகிறது, அதை எப்படி நமக்கு நாமே குணப்படுத்துவது என்பதை விளக்குவதற்காக ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். நீங்கள் அதில் கலந்து கொள்ள முன்பதிவு செய்தால் மட்டுமே நிகழ்ச்சியில் உங்களால் கலந்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இந்த நிகழ்ச்சியை முழுக்கும் பார்ப்போம். பொடுகை நாம் பார்த்துட்டோம். அதற்கு சக்தி குறைபாடு, அந்த சக்தி குறைபாடை பற்றி நாம் பின் பார்ப்போம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா முடி வெடிக்கு நிறைய பேர்த்துக்கு. முடி என்பதே மிக மிக மிகச் சிறியது. அந்த முடியிலும் தளவில் வெடித்து இரண்டாக பிரியும், மூன்றாக பிரியும். இது எவ்வளவு நுணுக்கமானதுன்னு பார்த்தீங்களா? நாம் என்ன செய்வோம், மீறினா முடி வெடிச்சிருச்சுன்னா நம்ம வந்து கட் பண்ணி விட்டு சரி விடுன்னு மறுபடியும் வெடிக்கும். இந்த முடி வெடிக்கின்றவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது என்று பார்த்தால் அவர்கள் உடலில் எந்த விதமான சக்தியுமே இருக்காது. முடி வெடிக்குதுன்னா உடலில் எந்த விதமான சக்தியுமே இருக்காது. உட்காந்துக்கலாமா, படுத்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே ஒழிய அவங்களால வந்து எந்த விதமான வேலையும் செய்ய முடியாது. இப்போ உட்காந்துக்கலாமா படுத்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் ஒருவருக்கு வந்தாலே அதற்கு காரணம் என்ன என்று பார்த்தால் சிறுநீரகத்தில் பிரச்சனை. தெரிஞ்சிட்டிங்களா? அப்போது இந்த முடி வெடிக்கிறத நாம் சரி செய்கிறதுக்கு சிறுநீரகத்தை தான் சரி செய்ய வேண்டும். முடி மேலே இருக்கிறது, சிறுநீரகம் நம் உடலின் மையத்திலே இருக்கிறது. இதற்கும் அதற்கும் இறைவன் எப்படி தொடர்பை ஏற்படுத்தியிருக்கிறார் என்பதை பாருங்கள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகளுக்கே வந்து முடி நரைக்கி. அந்த காலத்துலெல்லாம் வந்து 80 வயசு 85 வயசானவங்களுக்கு கூட ஒரு முடி கூட நரைக்காமல் இருந்த நபர்கள் நிறைய இருக்கின்றார்கள்.
இன்றைக்கெல்லாம் வந்து சின்ன சின்ன குழந்தைகளுக்கு ஒரு 5-10 வயசு குழந்தைக்கு, 12 வயசு குழந்தைக்கு, இன்னும் வந்து 5 வயசு 6 வயசு குழந்தைகளுக்கு கூட முடி நரைக்குது. அப்போ அது ஏன் முடி நரைக்குது அப்படிங்கிறது பார்த்திங்கனாலுமே ஒரு உறுப்பின் சக்தி குறைபாடு தான். அந்த சக்தி குறைபாடு என்ன என்று நாம் தெரிந்து கொண்டு அதற்கு என்ன உணவு தேவை என்பதை நாம் முழுமையாக தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் அந்த முடி நரைப்பதிலிருந்து சரி செய்யவே வெளியே வரவே முடியாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக வெளியே வந்து ஒரு வயசு பொண்ணுக்கு, ஒரு 10 வயசு பொண்ணுக்கு முடி நரைக்கிறதுக்கு ஆரம்பிச்சதுன்னா அது 15 வயசாகி 20 வயசாகி ஒரு கல்யாண பருவத்தில் ஆகும்போது முடி தலையெல்லாமே நரைச்சி போயிடும். அப்போ அந்த பொண்ணோட மனதுக்குள் எத்தனை ஏக்கம் இருக்கும், இதையெல்லாம் நம்ம வந்து யோசித்து பாருங்கள். அப்போது முடி நரைப்பதற்கு உள்ளே இருக்கக்கூடிய உறுப்பு காரணமாகத்தான் இருக்கிறது. சிறுநீரகத்திற்கு போதுமான சக்தி கிடைக்காவிட்டால் நரைக்கிறது. இதை எப்படி நாம் சரி செய்வது என்பதை நாம் அந்த நிகழ்ச்சியில் வந்து நாம் பார்த்துக்குவோம். இதை அக்குபஞ்சர் மருத்துவத்தில் எளிமையாக சரி செய்ய முடிகிறது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 10வது படிக்கிற பையனுக்கு, 12வது படிக்கிற பையனுக்கு வந்து தலையில் அப்படியே முடி கொத்து கொத்தாக உதிரும். தலையில் சீவு போட்டு சீவினாங்கன்னா சீப்பெல்லாம் முடிதான் வரும். இப்படி கொத்து கொத்தா கொத்து கொத்தா முடி உதிர்ந்து குறுகிய காலத்திலேயே இளம் வயதிலேயே தலை இந்த முன்பகுதி முழுக்குமே வந்து முடி உதிர்ந்துரு. ஒரு சிலருக்கு இந்த உச்சந்தலையில் முடி உதிர்ந்துரு. இப்போது முடி உதிர்றது தலை முழுக்குமே உதிரலாமல்ல, ஆனால் ஏன் இந்த முன்பகுதி மட்டும் உதிருது, இந்த உச்சந்தலையில் மட்டும் ஏன் உதிர்றதுக்கான காரணம் என்ன? இப்படி கேள்விகளை எல்லாம் நீங்கள் கேட்டு அதற்கான பதிலையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் நாம் இந்த முடி உதிரத்துலேருந்து தடுத்துடலாம். இப்போ கூட சமீபத்தில் ஒருத்தர் வந்தார், இது வரைக்கும் முடியல. வயசு பார்த்திங்கன்னா ஒரு 26. அந்த 26 வயது உள்ள இளைஞனுக்கு இப்படி முடி விழுந்துருச்சு, எப்படியாவது ஒட்டு வை முடியுது, வளர்த்துறவங்களுக்கு முடியுங்களா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லைங்க, இப்படி வர்றாங்க. இப்போ நம்மள்கிட்ட வந்தால் நான் அவங்கள ஏமாற்ற தயாராக இல்லை. அந்த முடி உதிர்ந்தத்தை வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. முயற்சி செய்வோம், வளர்ந்துட்டா அவங்களுக்கு சந்தோஷம். ஆனால் இதுக்கு மேலே உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்தில் சிகிச்சை இருக்குதுங்க.
அதனால் வந்து நம்ம தொடர்ந்து சிகிச்சை செய்வோம். உங்களுக்கு சிறுநீரகத்தில் போதுமான எனர்ஜி இல்லாததுனால தான் அந்த முடி உதிருது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே சரிங்க சார் செய்யுங்க, நான் இதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 2-3 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்பேன், மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ இங்கே நெஞ்சு குழி எல்லாம் பயங்கரமாக வலிக்குதுங்க, அடிக்கடி வாந்தி வர மாதிரி இருக்குதுங்க, இப்படியெல்லாம் அந்த இளைஞன் நம்மள்கிட்ட சொல்கிறாரு. நம்ம அதுக்கெல்லாம் வந்து கவலையப்பட வேண்டாங்க, இதையெல்லாம் சரி செய்து மேலும் முடி உதிராமல் பாதுகாத்து முடி வளர்வதற்கும் இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையிலே சிகிச்சை உண்டு, அதற்கும் முயற்சி செய்யலாம். இப்போது பொடுகு, முடி நரைத்தல், முடி உதிர்தல், சிலருக்கு பார்த்திங்கன்னா பேன், ஏகப்பட்ட பேன் வரும். இப்போல்லாம் இன்றைக்கி வந்து பேன் மருந்துன்னு தனியாக இருக்குது, அதைய தலைக்கு பூசிட்டு குளித்தா பேனெல்லாம் காணாமல் போயிடும். ஆனால் அந்த பேன் ஏன் உருவாகுது, எங்கேருந்து உருவாகுது? நம்ம பேனை யாராச்சும் கொண்டு வந்து எங்கேயாச்சும் வச்சோமா? பொதுவாக நாம் சொல்லுவோம், நான் அங்கே வீட்டில் சொந்தக்காரர் வீட்டில் படுத்துட்டு இருந்தோம், இப்போ வந்து அங்கிருந்து பேன் வந்துருச்சு தலைக்கு, இப்போ நிறைய வந்துருச்சு அப்படின்னு. அதெல்லாம் இல்லை. பேன் வருவதற்கும் நம் உடம்பிற்கு தேவையான சக்தி பற்றாக்குறை தான். இந்த சக்தி பற்றாக்குறை எதிலே இருக்கிறது என்பதை நாடியின் மூலமாக தெரிந்து அதற்கு தேவையான சிகிச்சை செய்யும் பொழுது அது சாதாரணமாக அந்த பேன் காணாமல் போயிடும். பேனுக்கு நாம் ஒரு மருந்து தலைக்கு போட வேண்டியதில்லை, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அக்குபஞ்சர் சிகிச்சை செய்யும் பொழுது அதை வந்து நாம் வாழ்நாள் முழுக்க இல்லாமல் செய்ய முடியுது. அப்போ இதுக்கு காரணம் ஒரு உறுப்பின் சக்தி குறைபாடு தான். அது எந்தெந்த உறுப்பு, எப்படி அந்த உறுப்பிற்கு சக்தி குறைந்தது என்பதை பற்றி நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கென ஒரு தனி நிகழ்ச்சியை ஏற்படுத்தி நேரடி உரையாடலை நடத்தும் பொழுது அப்போவே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அந்த சந்தேகங்களுக்கு நான் உடனே பதில் சொல்லலாம். அந்த பதில் உங்களுக்கும் புரியும், உங்களோடு வந்திருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் புரியும். இதனால் பல பேருக்கு பயன் கொடுக்க முடியும். இதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஏற்பாடு பண்ணுறோம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உடலின் உண்மைகள் நிகழ்ச்சி தொடர்கிறது.